வா அக்ஷயா, கிராஸ் பண்ணலாம். எவ்வளோ நேரம் நிற்கிறது? காலேஜ் லேட் ஆகிட போகுது அப்புறம். இங்கே பாரு சத்யா, ஒரு வண்டி எவ்வளோ வேகமாக வருது. அது போன வரைக்கும் கிராஸ் பண்ணலாம் இரு. சரி அக்ஷயா.
என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலையே. வானத்தில் இருக்கிற தேவதை கீழே நடந்து வராங்களே.
யார் நீங்கள்? நான் உங்களை பார்த்ததே இல்லையே இது வரையும்.
நான் கூட உங்களை பார்த்ததே இல்லை இது வரையும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்த்தோன்னே இம்ப்ரெஸ் ஆகிட்டேன்.
ஹலோ, என்னாச்சு உங்களுக்கு? உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, எனக்கு காலேஜுக்கு லேட் ஆகுது. ஒரு பொண்ணு கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடாது, பின்னாடி சுத்ததே இவனுங்களோட வேலையாக போச்சு.
கால் பண்ணால் கூட எடுக்க முடியல, அவ்வளோ பிஸியாக இருக்காங்க போல். கொஞ்ச நேரம் கழித்து கால் பண்ணி பார்ப்போம். எப்பயும் கரெக்டாக மத்தியானத்தில் சாப்பாடு தந்துடுவா. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. நேரம் என்ன ஆகுது இன்னும் வரல. அப்படி என்னதான் வேலை செய்கிறான்னு தெரியல.
என்னங்க, போய் கை காலெல்லாம் அலம்பிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளோ நேரம் என்ன பண்ணியிருந்த?
இது ஒன்றும் இல்லைங்க, இந்த டீச்சர் அம்மா ஊருக்கு போச்சுல, ஒரு வாரம் கழிச்சு வரஞ்சி. இன்னைக்கு வருமோ நாளைக்கு வருமோ ஒன்றும் தெரில. வீடு வெளியெல்லாம் ஒரே குப்பையாக இருந்துச்சு. சரி அதெல்லாம் போய் கூட்டிட்டு வரும்போது அப்படியே இந்த மாட்டுக்கும் தண்ணியை வச்சுட்டு வந்தேங்க.
அப்படியா? அதுதானே, ஒரு நாள் கூட வீட்டில் சும்மா இருக்க மாட்டேன். அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கின்னு இருப்பேன்.
என்ன பண்ணுறது, வேலை செஞ்சு செஞ்சு பழக்கமாகி போச்சு, சும்மா உட்கார முடியலையே. நேரம் ஏற்கனவே கூடுதலாகி போச்சு. போங்க, கை காலை அலம்பிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க.
சரி, நீ சாப்பிட்டியா இல்லையா?
கடகடன்னு ஒரு 3-4 வாய் போட்டு இருந்தா வந்தேன் சாப்பிட்டு. வாங்க நீங்கள் சாப்பிடுங்க, நான் பார்த்துக்கிறேன் கடையை யாருன்னா வந்தா.
ஆ சரி சரி.
ஏங்க முக்கியமான விஷயம் சொல்லலான்னு பார்த்து வந்துட்டேன். 2 வீடு போல் வாடகை விட்டுக்கிறோம், 2000 ரூபாய் போல் வருது. ஒரு வீடு இருக்குல்ல, காலியாக தானே இருக்குது. அதெல்லாம் கூட்டி பெருக்கி ஒற்றை அடிக்கும் போது உயிர் போய் உயிர் வருது. 2000 ரூபாய் இல்லைன்னா கூட ஒரு 1000 ரூபாய்க்குன்னா யாருன்னா வாடகைக்கு வந்தால் விட்டுடுங்களேன்.
நானும் அங்கே இங்கே கேட்டுட்டு தான் இருக்கேன். யாரும் வரா மாதிரி இல்லை. யாருன்னா வந்தா பார்க்கலாம்.
சரிங்க, சும்மா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுலேருந்து காசு வர்றதால ஒன்றும் ஆக போகிறதும் கிடையாது. வீடுன்னு ஒன்று காலியாக இருக்கிறத விட ஒரு 4 பேர் கொடுத்துன்னு இருந்தால் வீடு சுத்தமாக இருக்கும். அதனால தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சரிம்மா, பார்க்கலாம்.
என்னக்கா சீதாக்கா, வீடு வாடகைக்கு கூட போகிறீங்களா? ஆமாம் வசந்தி, எப்பம்மா வந்த? என்ன காய்கறி வாங்கலான்னு வந்தியா? கூட பையோட வந்திருக்க.
ஆமாக்கா, காய்கறி எல்லாம் தீந்து போச்சு, கொஞ்சம் போல தான் இருக்குது. சரி, நேரம் கிடைக்கும் போதே வாங்கிக்கலாம். அப்புறம் காலையில் சமையல் செய்யும் போது இல்லைன்னா கஷ்டமாக போயிடும். காலையில் சாயந்தரம் எங்கே வர முடியுது? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை செய்யவே கரெக்ட் ஆகுது. ஓய்வு எடுக்கிற நேரத்தில் தான் வர வேண்டியதாக இருக்குது. அக்கா, வீடு வாடகைக்கு விட போகிறீங்களா? ஆமாம்மா, வாடகைக்கு தான் விட போகிறேன். சுத்தம் பண்ணியெல்லாம் வச்சுருக்கேன் நல்லா. இது வாடகைக்கு கொடுத்து ஒன்றும் இதுவும் கிடையாதும்மா. வீட்டில் யாருன்னா கொடுத்து நான் இருந்தால் வீடு சுத்தமாக இருக்கும்னு பார்க்குறேன். ஒற்றை அடித்து மாற முடியலம்மா. ஆமாக்கா, நம்ம கொடுத்துன்னு இருக்கிற வீட்லேயே ஒற்றை மாலாது சேர்ந்து போகுது. பூட்டி வச்சுக்கிற வீடு சொல்லவா வேணும்? ஆனால் ஒன்று, வீடு கொடுத்துன்னு இருந்தால் சுத்தமாக இருக்கும் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி. சரிம்மா, நீ உனக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா வந்தால் சொல்லிவிடு. வாடகை 2000 ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு வீட்டுக்கு. ரெண்டு வீடு வாடகை கூட்டி வச்சிருக்கல, ஒரு ரெண்டு வீட்லேருந்து 4000 ரூபாய் போல் வருது. இந்த வீடு ஒரு 1000 ரூபாய்க்குனாலும் விடலான்னு இருக்கேன். ஏன்னா அங்கே 3-4 ரூமுங்க இருக்கும், இதில் இருக்கிறது 2 ரூமு தான். அதனால் ஒரு 1000 ரூபாய் வந்தால் கூட பரவாயில்லம்மா. ஆனால் காசு கூட குறையா இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் வீடு வச்சுக்கிறவங்க சுத்தமாக வச்சுருக்கணும். எனக்கு இந்த அசுத்தமாக இருக்கிறதுல சுத்தமாக பிடிக்காது. ஒரு ஒரு வீட்டில் அங்கே இங்கேன்னு அப்படி அப்படியே அலட்சியமாக போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இந்த வீட்டில் ஆளே இருக்க வேணாம், நானே சுத்தம் பண்ணிக்கிறேன். வரவங்க சுத்தமாக வச்சுக்கணும் வீடு, அதாம்மா முக்கியம் எனக்கு. சரிக்கா, யாருன்னா வந்தால் சொல்லி பார்க்குறேன். எங்கள் வீட்டுக்கார்கிட்ட சொல்லி வைக்கிறேன், இந்த மாதிரி வீடு வாடகைக்கு விட்றாங்களா, யாருன்னா ஆள் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அவரு கூட யாருன்னா இருந்தால் சொல்லுவார். ஏங்க, காய்கறி வாங்கலான்னு வந்திருக்கீங்க புள்ள. சாப்பாடு இந்தாங்க, எத்துன்னு போய் அப்படி உட்காந்து சாப்பிடுங்க. நான் இவளுக்கு என்ன காய்கறி வேணுமோ கேட்டு கொடுத்துட்டு வரேன் வசந்திக்கு.
குடுமா, நான் போய் சாப்பிட்றேன். நீ கடையிலேயே உட்காரு கொஞ்ச நேரம்.
சரி, நான் பார்த்துக்கிறேன், போய் சாப்பிடுங்க. கையை காலை அலம்பிட்டு சாப்பிடுங்க, அப்படி அப்படியே சாப்பிடாதீங்க.
ஆ சரி சரி.
அக்கா, எங்கள் அண்ணனுக்கு தெரியாதே கையை அலம்பிட்டு சாப்பிடணுன்ட்டு. சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க மிரட்டிட்டு. ஆமாம், உங்கள் அண்ணனுக்கு நல்லா தெரியும். சின்ன பிள்ளைங்களே பட்டு போல கையை கழுவிட்டு சாப்பிடுங்க. இந்த மனுஷனுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் உரைக்க மாட்டேங்குது போ.
ஏம்மா, தோட்டத்தை ஒரு எட்டி சுற்றி பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்றேன். கடையில் இரு வர வரையும்.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். என்னென்ன காய்கறிமா வேணும்? முருங்கைக்காலாம் இருக்காக்கா? ஆ, எல்லாம் இருக்குமா. அப்படின்னா முருங்கைக்காய் ஒரு 2 கட்டு போல் கொடுங்க. கத்திரிக்காய் 1/4 கிலோ, வெண்டைக்காய் 1/4 கிலோ, அப்புறம் முருங்கைக்காய் 2 கட்டு சொல்லிட்டேன்ல. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஒரு 1/2 கிலோ போல் கொடுங்க. உருளைக்கிழங்குனா விரும்பி சாப்பிட்றா எங்கள் வீட்டில் இருக்கவ. உங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா வீட்லையும் இருக்கிற பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற ஒரே கிழங்கு உருளைக்கிழங்கு தான். சரிம்மா, இரு, எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா இருக்கா பார்த்துக்கோ, எடையை போட்டுடுறேன். என்ன? ஆ, உங்கள் கடையில் எனக்கு நல்லா இல்லாத பொருள் இருந்துருக்குதே, போடுங்க போடுங்க நீங்களே. அப்புறம் ஒன்று மறந்துட்டேங்க, இந்த பீன்ஸு கேரட்டு ரெண்டுத்தையும் போடுங்க, ஒரு 1/4 கிலோ 1/4 கிலோ. ஆ சரிம்மா.
எவ்வளோ நேரம் தான் படுத்திருக்குது, நேரமே போக மாட்டேங்குது. ஹாலில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி என்ன பார்ப்போம். துணியை கூடையில் போட்டு வச்சோம், வாஷிங் மிஷினில் போடலான்ட்டு படுத்தோம், மறந்தே போயிட்டோம். இதுக்கு மேலே எங்கேருந்து காய போகுது? மணி 4 போல் ஆக போகுது. அவ்வளோதான், நாளைக்கு தான் காய வைக்கணும். நாளைக்குனா மறக்காத எடுத்து போடணும் இதை.
ச்சே, இன்னைக்கே கிளம்பலான்னு பார்த்தா இவன் விடவே மாட்டேன்றான். போவாதீங்க சித்தி, ஒரு நாள் இருந்துட்டு போங்கன்ட்டு.
என்ன சார் இத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்கீங்க? நான் பார்க்கவே இல்லை, இப்போ தான் பார்த்தேன். சாரி, எடுக்க முடியல.
மேடம் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல், கால் பண்ணால் எடுக்க கூட டைம் இல்லை.
அதான் சொன்னல பார்க்கலன்ட்டு.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஊருக்கு வர ஐடியா இருக்கா இல்லையா மேடம்? இல்லை அங்கேயே செட்டில் ஆகிக்கலான்னு இருக்கீங்களா?
ஏ இன்னைக்கே வரலான்னு பார்த்தேன்ப்பா. நான் கிளம்பிட்டேன். என் அக்கா பையன் ஒரே அடம் அழுவை, நிறுத்தவே இல்லை. நாளைக்கு போங்க சித்தி, நாளைக்கு போங்க சித்தின்ட்டு. சரி அதான் நாளைக்கே வரலான்ட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? நான் கூட நீங்கள் வரவே மாட்டீங்களோ என்னமோன்னு நினச்சேன். ஃபோன் பண்ணால் எடுக்கலை, எதுக்கு தேவையில்லாத ஃபோனெல்லாம் எடுக்கணும்னு நினச்சிட்டீங்களோன்னு நினச்சேன்.
பைத்தியம் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அவன் கூட கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தேன், அதனால தான் கால் எடுக்க முடியல. இப்போ தான் தூங்க வச்சுட்டு வந்தேன் அவனை.
மேடம் இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கீங்க போல். சரி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. பாய்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லை மேடம் பரவாயில்ல, பாய்.
சரி ஓகே பாய். என்னடி யார்கிட்ட பேசியிருந்த? தெரிஞ்சவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன்க்கா. சரி என்ன தூங்கிட்டான் தானே அவன்? அக்கா ஆனால் ஒன்று, இன்னைக்கு மாதிரி நாளைக்கு கன்வின்ஸ் பண்ணலான்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏண்டி நான் என்ன பண்ணேன்? அவன்கிட்ட போய் சொல்லு. அதனால தான் நான் ஊருக்கு வரவே இல்லைன்னு சொன்னேன். அவன் பாரு இப்போ போகவே கூடாதுன்னு சொல்கிறான். போனால் போகும்போது அவனையும் கூட கூட்டிகிட்டு போ. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, என் ஸ்கூல்லேயே சேர்த்து படிக்க வைக்கிறேன். போகும்போது அவனையும் கூடயே கூட்டிகிட்டு போயிடுறேன். ஓகேவா உனக்கு? கூட்டின்னு போனேன்னு வச்சுக்கோ, உன்னால் ஒரு நாள் கூட சமாளிக்க முடியாது. அவன் பின்னாடி ஓடவே உனக்கு டயர்டாயிடும். இல்லை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அவனை என் கூடயே கூட்டிகிட்டு போயிடுறேன். ஓகேவா உனக்கு? நீ சும்மா தான் சொன்ன, உடனே கூட கூட்டிகிட்டு போகிறேன்ற. அது மட்டும் இல்லை, அங்கே ஒழுங்காக கோச்சிங்லாம் இருக்காது, கவர்மெண்ட் ஸ்கூல் தானே அது. என்ன நீ கவர்மெண்ட் ஸ்கூலுன்ற? இப்போல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சுன்னு தெரியுமா? அப்படியா? எல்லா ஸ்கூலும் டெவலப் ஆயிடுச்சா? அப்படி சொல்ல முடியாது, அப்படி இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்போல்லாம் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்துச்சு கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும், நிறைய டெவலப் ஆயிடுச்சு. ஒரு ஒரு ஸ்கூல் தான் இன்னும் அந்த லெவல்லையே இருக்குது. என்ன தான் சொன்னாலும் அவனை அவன் கூடலாம் அனுப்புகிற மாதிரி இல்லை, சும்மா தான் சொன்னேன் நான். ஆனால் நான் உண்மையாக தான் சொன்னேனே. நான் சும்மா தான் சொன்னேன். அவனை விட்டுட்டுலாம் என்னால் இருக்க முடியாது. இதெல்லாம் அவன்கிட்ட சும்மா விளையாட்டுக்கு கூட சொல்லாத, அப்புறம் அவ்வளோதான் கூடயே கிளம்பிடுவான். ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? வேறு ஒன்றும் இல்லை, நாளைக்கு நான் கிளம்பும் போது அவன் என்ன அடம் பிடிச்சாலும் நீ தான் சமாதானப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா அவனையும் என் கூடயே கூட்டிகிட்டு போயிடுவேன். இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கூடயே வாடான்னு மட்டும் சொல்லிடாத. அப்புறம் அவனை என்னால் சமாளிக்கவே முடியாது. அவன் இல்லாத என்னால் இருக்கவும் முடியாது. சரி சரி ஓகே, உன் பையனை என்னால் சமாளிக்க முடியாது, சும்மா தான் சொன்னேன். சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. இவ்வளோ நேரம் அங்கே இங்கேன்னு அவனை கூட்டிகிட்டு சுற்றிட்டு இருந்தேன். நான் போய் கொஞ்ச நேரம் வெளியே டிவி நான் பார்க்குறேன். சரி ஓகேக்கா.
சரி போயிட்டு வா. இதுக்கு மேலே வீட்டுக்கு போய் சமையல் வேலையெல்லாம் பார்த்துக்கோ. பிள்ளைங்க வருவாங்க, எதுனா சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடு. இதுக்கு மேலே கடையை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க, இந்த மாட்டுக்கு கொஞ்சம் போய் வைக்க போட்டு அப்படியே வீட்டுக்கு போய் சமையல் வேலையை பார்க்குறேன். நீங்கள் பார்த்து பத்திரம் இருந்துக்கோங்க. நான் இதுக்கு சாப்பாடு எடுத்துன்னு வரேன்.
காலேஜ் காலியாக இருக்குது, நம்ம தான் லாஸ்ட்டில் போகிறோம். எப்பயும் இந்த காவியானா கண்ணில் படுவா, இன்னைக்கு அவ கூட காணுமே.
என்ன பண்ணுறது அக்ஷயா, நம்ம பஸ்ஸு 3:30க்கு தான் வருது. 3 o'clockலாம் அங்கே போய் உக்காஞ்சின்னு இருக்குது. நம்ம இங்கேயே இருக்கலாம். சரி, இப்போ கரெக்டாக இருக்கும் பஸ் வரத்துக்கு. காவியா முன்னாடியே போயிட்டுருப்பான்னு நினைக்கிறோம். நம்ம போகலாம் வா.
இந்த பஸ் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் நல்லாயிருக்கும்ல.
நம்ம அப்படி நினைக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு எந்த டைமில் நிறைய பேர் வருவாங்களோ அந்த டைமில் தான் பஸ் டைமிங் போடுவாங்க. சரிவா, நம்ம இப்படியே பேசிகிட்டு இருந்தால் பஸ்ஸை விட வேண்டியது தான். அப்புறம் நடந்து தான் போகணும்.
சொல்கிறதும் கரெக்ட் தான். காவியா என்ன பண்ணுறான்னு தெரியல, அவ்வளோ சீக்கிரமாக போய் ரோட்டில் நின்றுட்டு இருக்கா. அதுக்கு பதில் இங்கேருந்தே பொறுமையாக போகலாம்ல.
இது மேடம் தான் நம்மக்கிட்டலாம் பேசுறது கூட கிடையாது. எதனா பேசினாலும் சண்டை போடுறா. அதுதான் நான் எதுவுமே பேசுகிறது கிடையாது.
ஆமாம் ஆமாம், வர வர ஓவராக தான் பண்ணிகிட்ருக்கா. இருக்கட்டும், எத்தனை நாளைக்குன்னு பார்க்கலாம்.
சரி சரி, நான் கிளம்புறேன். பார்த்து போயிட்டு வா என்ன.
ஓகே பாய்.
இவ என்ன காலையில் அப்படி திட்டினா அவனை, இப்போ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கா?
அதான் தெரியல அக்ஷயா.
பஸ் வந்துச்சு, சரிவா நம்ம போகலாம்.
ஆ
கொஞ்ச நேரம் படுத்து எழுந்தாதான் எதனா செய்ய முடியும். கை காலெல்லாம் ஒரே வலி, நடந்து போயிட்டு வரத்தவங்களையும். கொஞ்ச நேரம் படுப்போம். இந்த பசங்க வந்தால் எப்படி இருந்தாலும் எழுப்பு தானே போகிறாங்க. கொஞ்ச தூரம் கூட நடக்க முடியல. முன்னெல்லாம் எவ்வளோ தூரம் நடப்போம், இப்போல்லாம் கொஞ்ச தூரம் நடந்தாலும் கை காலெல்லாம் ஒரே வலி வலி.
சரி அக்ஷயா.
சரி ஓகே பாய்.
சரி சரி, இன்னைக்கு மாதிரி லேட் பண்ணிடாத. நாளைக்குன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வா.
சரி ஓகே, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு சீக்கிரமாக வந்துடுவேன்.
என்ன அம்மா இப்படி அசந்து தூங்கிட்டு இருக்காங்க? இப்போ குரல் கொடுத்தா எழுந்துருவாங்க. நம்ம மேலே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து அப்புறம் கூப்பிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்கள் சேனலில் 2 டேஸ்க்கு 1 வீடியோ 2 o'clockலாம் வந்துடும், மிஸ் பண்ணாத பாருங்கள்.
எங்கள் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்களா? முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.